ஓம் நம சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நமக்கு வருகின்ற மார்ச் மாதம் எட்டாம் தேதி, அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை இதே நேரத்திலே மகா சிவராத்திரியானது பிரதோஷத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து மிகவும் அற்புதமாக, சந்தோஷமாக, குதூகலமாக தமிழ்நாடு அத்தனை திருக்கோயிலிலும் உற்சவம் செய்வதற்கு பக்தர் பக்தர்கள் முன் வந்திருக்கார்கள் என்பதை கேள்விப்பட்டோம். மேலும் சிலருக்கு சில விருப்பங்கள் இருப்பதாகவும் கேள்விப்பட்டோம். அதை எல்லோருக்கும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். அதே தேவையும் அதே விருப்பமும் உள்ளவர்கள் கோவிலுக்கு பஞ்சா பஞ்சாட்சர நாத தீபம், நாதம் என்றால் அந்த ஐந்தெழுத்தை ஒலிக்கின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த தீபத்தை வீட்டில் வைத்து ஏற்றி வழிபடுவதைப் போல ஒரு திருக்கோயிலை சுற்றி ஒவ்வொருவரும் அவரவர் குடும்பத்திற்கு வசதிக்கு ஏற்ற ஒன்று மூன்று பதினாறு எண்களிலே தீபத்தை ஏற்றி அதை வழிபட்டு ஒருவருக்கு தானம் கொடுக்கும் பொழுது, இதுவரை கடந்த பல கோடி யுகங்களிலே நாம் செய்யாத தான தர்மங்களில் அவை ஒன்றாக சேர்க்கப்பட்டு அத்தனை தான தர்மங்களும் என்ன பலனை தருமோ அது இந்த விளக்கு தானம் பஞ்சாட்சர நாத தீபம்னு சொல்லுவா, அது தரும். இப்போ சில காரணத்தினால கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னு ஒரு வயதான காலம், ரொம்ப தூரத்தில் இருக்குது, சில பொருள் செலவு ஜாஸ்தியாகும், என்னமோ முடியல, ஏதோ வியாதி, சிரமங்கள், மனக்கோளாறுகள், இப்படியெல்லாம் சில பேருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகள் காரணமாக இருக்கலாம் பெண்களுக்கு. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நமது ஆசிரம அடியார்கள் மூலமாக இன்று, அதாவது இன்று மாலை மூணு நாலு மணிக்கு மேல் சென்னை அகஸ்திய விஜய கேந்திராலயாவிலிருந்தும் ஸ்ரீரங்கம் நற்பவி புனித கேந்திராலயாவிலிருந்தும் எல்லா திருக்கோயில்களுக்கும் பஞ்சாட்சர நாத தீபமானது நெய்யுடன், இலுப்ப எண்ணெயுடன், நல்லெண்ணெயுடன் சேர்ந்து ஒவ்வொரு கோயிலுக்கும் தேவையான அபிஷேக சாமான்களை எல்லாம் சேர்த்து விநியோகம் செய்ய தயாராகி விட்டார்கள். நீங்கள் செய்வது என்னவென்றால் கேட்டால், நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, மிக தொலைவில் இருக்கும், தூரத்தில் இருக்கும், போக முடியலை, பாதுகாப்பு இல்லை, என்னமோ முடியலை, அப்படி நீங்கள் ஏங்கவே வேண்டாம். நீங்கள் இந்த பஞ்சாட்சர தூப இந்த தீபத்திற்கான என்னமோ தெரியல, ஞாபகம் இல்லை, அந்த தொகையை சென்னை அகஸ்திய விஜய கேந்திராலயத்திற்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரத்தை சொல்லி அதற்கான தொகையை, அந்த காணிக்கையை உடனடியாக செலுத்திவிட்டால் உங்களுடைய பெயர்களிலே அங்கே திருவிளக்கு கண்டிப்பாக ஏற்றப்படும். அவைகள் தானம் செய்யப்படும். தேவை என்றால் உங்களுக்கும் கிடைக்க வழி செய்யப்படும். புரியறதா? இதை பல ஆலயங்களிலும் நாம் ஏற்றி வழிபட்டே ஆக வேண்டிய வருடமானது இது. ஏன்னா எதிர்காலத்திலே முக்கியமான செய்திகள் வரக்கூடும், அதற்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அதை பற்றி நான் விவரமாக பிறகு அந்த மாசி சிவராத்திரி முடிந்து நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்களுக்கு விளக்கமாக தருகிறேன். எத்தனையோ குழந்தைகள், எத்தனையோ செல்வ குழந்தைகள் வெளிநாடுகளில் இருக்கிறது. அவங்களுக்கு ஏற்றணும்னு ஆசையாக இருக்கும். வெளி தூரம், அன்னைக்கு தான் வெளிநாடு வெளியூர் ஏதோ ஒரு பயணங்கள் இருக்கும். அந்த ஊரில் இந்த தீபம் கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் ஆசிரமத்தினுடைய புனித பொருட்களை எத்தனை லட்சம் பேர் ஆசையுடன் வாங்கி செல்லுகின்றார்கள். அவை அவர்களைப் போல நீங்களும் சுத்தமான பசுனை, இலுப்ப எண்ணெய், நல்லெண்ணெய் வைத்து நியாயமாக பஞ்சாட்சர ஜபத்தை பத்தாயிரத்துக்கு குறைவு இல்லாமல் வீட்டிலே விடிய விடிய கண் விழித்து வில்வார்ச்சனை செய்தும் மகிழலாம். கோவில்களிலே அருகில் உள்ள திருக்கோயிலே ஏன் சிவபெருமானுக்கு பாலாலயம் என்று சொல்வார்கள். அது ஒரு விதத்தில் இருந்தாலும் அந்த சிவன் உள்ளே இருந்து காதையோ கண்ணையோ மூடிக்க மாட்டான். நாம் கண்களுக்கு மறைத்து வைக்கப்பட்டாலும் அந்த சிவபெருமானே அந்த ஜோதியில் இருந்து உங்களுக்கு அருள்வார். மேலும் திருவண்ணாமலையை சுற்றி கிரிவலம் வருகின்ற அத்தனை பேரும் திருவண்ணாமலையிலே பல லட்சம் தீபங்கள் ஏற்றலாம். எந்தெந்த இடத்தில் ஏற்றி வைத்தாலும் கோடான கோடி சித்தர்கள் அங்கே வந்து அதில் பிரசன்னமாகி ஆவாகனமாகி அந்த தீபச் சுடரை அண்ணாமலையில் சேர்த்து அதன் மூலமாக இந்த பரவெளிக்கு, இந்த பிரபஞ்சத்திற்கே அதீதமான தீப சக்தியை, அதாவது தீபமானது சுடும், ஆனால் குளிர்ச்சியான சீதள சக்தியையும் கொடுத்து நீங்கள் இந்த அண்ணாமலை தீபத்திலே எப்படி கலந்து கொண்டீர்களோ இந்த சிவராத்திரி தீபத்திலும் கலந்து கொள்ளும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு இடங்களிலும் நாங்கள் உயர்த்தி சொல்வதற்காக ஒரு துளி மழையாவது நீங்கள் அன்று எதிர்பார்ப்பீர்கள். மானம் மேகம் சூழ்ந்து வரும், மழை கொட்டு கொட்டு என்று ஒவ்வொரு இடத்திலும் வறட்சியாக உள்ள பூமியிலே விவசாயம் இந்த வருடம் எதிர்பார்த்ததற்கு மாறாக ஒரே தரிசு நிலம் சார். இந்த வருஷம் விவசாயம் பண்ணுவீங்க, ஒன்றுமே இல்லை, போக்குவரத்தே இல்லை, நீங்கள் போவீங்க, ஒன்றுமே இல்லை, இடம் வாங்கி போட்டேன், பூமி பூஜை நடக்கலை, இந்த வருஷம் நடக்கும். இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது பஞ்சாட்சர நா நாத தீபத்தை நீங்கள் நன்றாக வாசித்து அதனுடைய பலன்கள் நமது ஆசிரமத்திலே எவ்வளவு சிரமம், அதை எப்படி பண்ணணும், எதா பண்ணணும், எந்த குரு மூலம் பண்ணணும், என்ன வாக்கியம் சொன்னார், என்ன காயத்ரி சொன்னார் என்றே என்பதை நமது அகஸ்திய விஜயத்திலே மிக மிக தெளிவாகவும் அழகாகவும் அந்த விளக்கு ஜோதியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
ஆனால் இறையடியார்கள்லாம் நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருக்கார்கள் நம்முடைய ஆசிரமத்தை சார்ந்தவர்கள். அவர்களும் இதில் நாலு பேருக்கு சொல்லிக் கொடுத்து உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்றி வைத்து கோயிலில் ஏற்றி வைத்த விளக்கினுடைய அந்த படம், அந்த ஃபோட்டோவையும் இதில் நீங்கள் ஷேர் செய்வதற்கும் உங்களுக்கு எந்தவித அனுமதியும் தேவை கிடையாது. ஏனென்றால் இறை பிரச்சாரத்துக்கு ஒரு தடுப்பு வேலி என்பது கிடையாது. எல்லோருக்கும் மகா அற்புதமான இந்த சோபகிருது வருஷத்தினுடைய இந்த மகாமக சிவராத்திரி, மக நட்சத்திரம் முடிஞ்சோடனே சிவராத்திரி வருது. அப்படி நீங்கள் கொண்டாடும்போது துக்கமான நிலைமை, துக்கமான சோகமே உருவெடுத்து தினமும் ஒரு கவலை, தினமும் ஒரு போராட்டம். அதிலிருந்து நீங்கள் உங்களுடைய குழந்தைகள், குட்டிகள், மாணவர்கள் இப்போ பரீட்சை எழுத போகின்றவங்களாம் அதீதமான மதிப்பெண்ணை பெற்று உலகமே பாராட்டும் அளவிலே உங்கள் குடும்பம் சிறந்திருக்கும். எந்த ஊருக்கு போகணும், எந்த நாட்டுக்கு போகணும், என்ன செய்யணும் திணறவே வேண்டாம். உங்களுக்கு அந்த சமயோஜிதமான ஒரு சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், நல்லவர்கள் உங்களை தேடி வருவார்கள். அது மகான்களாகவும் இருக்கலாம், மனிதர்களைப் போல இருக்கலாம், கடிதம் மூலம் வரலாம். கண்டிப்பாக உதவி உங்களை தேடி வருகின்ற, இது புண்ணிய சக்தியின் மூலமாக வருகின்ற உதவி. அதனால் இந்த பஞ்சாட்சர நாத தீபத்தை தொட்டாலே அவ்வளவு புண்ணியம். அது கொடுக்கும் பொழுது அதை வாங்கிட்டு அந்த ஆனந்தமாக அந்த பரவசமாக அதை ஒரு தட்டில் வச்சு ஜாக்கிரதையாக அதை ஏற்றி, ஒரு சின்ன தட்டு வாங்கிக்கோங்கோ, பித்தளை தட்டே வாங்கிக்கோங்கோ, இல்லை மண் தட்டு வாங்கிக்கோங்கோ, அதில் வைத்து ஒருத்தர் கொடுக்கும்போது உங்கள் குல விளக்கு ஓஹோ ஓஹோ என்று எரியும். இப்படி தர்மம் பண்ண பண்ண சொல்லி கொடுக்க கொடுக்க அப்படி இருக்கும். அதில் போடுகின்ற பஞ்சானது எப்படி திவ்யமான பிரகாசமாக இருக்கின்றதோ நம்மளுடைய வாழ்க்கையிலே குருட்டுத்தன்மை, குருட்டுத்தன்மைனா என்ன? கண் நன்றாக தெரியும். நமக்கு எதுவுமே ஆன்மீகத்தில் புரியாமல் இருக்கலாமே. எத்தனையோ இடங்களிலே ஆன்மீகமானது இப்பொழுது விளம்பரமாக போய்கொண்டிருக்கின்றது. அதில் ஏமாந்து மாட்டிக்கொண்டோ அல்ல சிக்கி தவித்து கொண்டிருக்கோ, அந்த மாதிரி வழிகாட்டிக்கே ஒன்றும் தெரியாமல் இருந்தால் என்ன பண்ணுறது? அப்படி அப்படி எடுத்தேன் கவுத்தேன் என்கின்றதெல்லாம் கிடையாது. ஆனால் நிரந்தரமான பலன்களை தருகின்ற இது மங் மகா பஞ்சாட்சர நாத தீபத்தை ஏற்றும் பொழுது சகலவிதமான கெட்ட சக்திகள், செய்வினை, பில்லி, சூனியம், ஆபிச்சாரம், மந்திரம், யந்திரம், தந்திரம், விஷச்சூர்ணம், வித்வேஷணம், மாரணம், உச்சாடனம், எப்பேற்பட்ட ஒரு கெடுதல்கள் இருந்தாலும் உங்களுடைய இடத்தை விட்டு, உங்கள் வியாபாரத்தை விட்டு காற்றில் கரைந்துவிடும். மறுபடியும் அந்த பக்கம் அண்டாது. அப்படி ஏதாவது துரோகிகள், எதிரிகள் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். அவர்கள் உங்களை விட்டு பல கோடி மைல்களுக்கு ஓடி விடுவார்கள். ஆனால் இப்பொழுது குற்றவாளிகளுக்கு இந்த தீபத்தை ஏற்றி வைக்கும்போது உங்கள் மனசுக்கு தெரிஞ்சிருக்கும், இவாளா அவாளா, அவா செஞ்சாளா இவா செஞ்சாளான்னு. கவலையே பட வேண்டாம். அந்த மாதிரி செய்தவர்களுக்கு இறைவன் தக்க தண்டனையை கொடுத்து ஊரே பார்க்கும்போது பொழுது அந்த மாதிரி செய்வார். அதை பற்றி நீங்கள் சந்தோஷம் படக்கூடாது. ஏனென்றால் இட்டது இட்டது, கெட்டது கெட்டது, என்ன செய்தாரோ அந்த பலன். நல்லது தீதும் நன்றும் பிறதர வாராது. அதனால் பெண்களெல்லாம் இப்பொழுதே கர கைகால்களிலே மருதாணி இட்டுக்கொள்ள வேண்டும். ஆண்களும் அப்படித்தான் செய்ய வேண்டும். இந்த பஞ்சாட்சர நாத தூபத்தை, அந்த தீபத்தை யார் ஒருக்கு வாங்கி அர்ப்பணிக்கின்றாரோ குழந்தைகள் வாழ்க்கையிலே பிரகாசமாக, குழந்தைனா என்ன, உங்களுக்கு பிறந்த அத்தனை குழந்தைகளும் அறுபது வயசானாலும் ஒரு தாய்க்கு அவன் குழந்தையே. ஏன் பேரன் பேத்தி கொள்ளு பேரன், இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஆசிரமத்தினுடைய பொருள்களை தான் வாங்கி தானமாக கொடுக்குறா. எப்படி கொடுக்குறா? ஒரு ப்ரெசன்டேஷன், ஒரு கிஃப்ட். அதில் உள்ள சந்தோஷம் எதிலும் கிடையாது. இப்படி நீங்கள் செய்ய கற்றுக்கொள்ளுகின்ற அற்புதமான காலம்தான் வருகிற எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அற்புதமான சுக்கிரவார குபேர சக்தி உள்ள பஞ்சாட்சர நாத தீபத்தை வாங்கி நீங்கள் பயன்பெறுங்கள். இன்று அநேகமாக இரண்டு மணி அளவில் சென்னை அகஸ்திய விஜய கேந்திராவிலிருந்தும் என்ன ஸ்ரீரங்கம் கேந்திராவிலிருந்தும் இவைகள் வண்டிகளிலே லாரிகளிலே புறப்பட இருக்கின்றது. ஒவ்வொரு திருக்கோயிலுக்கும் கொடுப்பதற்கு அடியார்கள் விசாரித்து உங்களது பணங்களை அந்த ஜிபே மூலமாக அனுப்பித்து உங்கள் பெயர் நட்சத்திரத்தை குறிப்பிட்டு நீங்கள் அனுப்பி வைக்கும்போது புண்ணியங்கள் பல கோடியாக சேர்கின்ற அற்புதமான செய்தி இப்பொழுது வந்தது. உங்களுக்கு சொல்லிவிட்டேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய.